إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இன்றைய தினம் ஆகஸ்ட் பதினைந்து ஆங்கில தேதியின்படி இந்தியா சுதந்திரம் பெற்ற தினம் என்று காலை முதலே ஒவ்வொரு அரசு அலுவலகங்களிலும் பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் கொடியேற்றி சுதந்திர தின விழாவை வெளிப்படுத்தியிருப்பதை பார்க்க முடியும். அதே போன்று நம்முடைய இராணுவ வீரர்கள் நாட்டினுடைய எல்லை பகுதிகளில் நின்று இராணுவ அணிவகுப்பை நடத்தி அடுத்த நாடுகளுக்கு தன்னுடைய இராணுவ பலத்தை காட்டியிருப்பார்கள். இப்படி இந்த தினத்தில் செய்யக்கூடிய பல விஷயங்கள் இருக்கின்றது. இதற்கான ஆதாரம் இன்றைய தினம்தான் வெள்ளையர்களிடமிருந்து நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்திருக்கின்றது, சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொண்டோம் என்று இங்கு நாம் பார்க்கின்றோம். இந்த சுதந்திரத்தினுடைய பயானை மூன்று தலைப்புகளாக நம்மால் பிரிக்க முடியும். இதில் ஒரு தலைப்பு, நீங்கள் பரவலாக எந்த ஒரு ஆலிம் எந்த ஒரு முஸ்லிம் சுதந்திர தினத்தை பற்றி பேசினாலும் சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களின் பங்கு, ஒவ்வொரு வகையான முஸ்லிம்கள் இந்த சுதந்திர போராட்டத்திற்காக தங்களுடைய வாழ்நாளை, உயிரை, தங்களுடைய சொத்துக்களை தியாகம் செய்திருப்பதை நீங்கள் அந்த பயான்களிலே கேட்டிருக்கலாம். இது ஒரு வகையான தலைப்பு. இன்னொரு தலைப்பு, இந்த நாடு சுதந்திரம் அடைந்து விட்டது என்று சொல்கிறார்கள், ஆனால் யாருக்கு யாரிடமிருந்து சுதந்திரம் கிடைத்திருக்கின்றது? உண்மையில் வெள்ளைக்காரன் இந்த நாட்டை விட்டு சென்று விட்டாலும் கூட மறைமுகமாக அவன் நாடிய நாடுகளை எல்லாம் ஆட்சி செய்து கொண்டுதான் இருக்கின்றான். இங்கு உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களுக்கு அவன் எங்கோ அமர்ந்து விலையை நிர்ணயம் செய்து கொண்டுதான் இருக்கின்றான். அது மாத்திரம் இல்லாமல் இந்த நாடு சுதந்திரம் அடைந்து விட்டது என்று சொல்கிறார்கள், ஆனால் யாருக்கு யாரிடம் இருந்து சுதந்திரம் கிடைத்திருக்கின்றது? சாதி வேறுபாடுகள் ஒழிந்தபாடு இல்லை, மத வேறுபாடுகள் ஒழிந்தபாடு இல்லை, அத்தனை நபர்களுக்கும் சமச்சீர் கல்வி கிடைக்கவில்லை, அத்தனை நபர்களுக்கும் சமத்துவ மருத்துவம் கிடைக்கவில்லை. சுதந்திரத்தின் அடிப்படையில் தங்களுடைய வாழ்நாளை வாழ்கின்றோம் என்று யாரால் சொல்ல முடியும்? ஒவ்வொரு நபர்களும் ஆதிக்க வர்க்கத்தினர்களால், ஏகாதிபத்திய அதாவது வல்லரசுகளால், வல்லாதிக்கம் படைத்தவர்களால் அவரவர்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ப அவரவர்கள் தங்களுடைய அடிமைத்தனத்தின் மீது அவர்கள் நசுக்கப்பட்டு கொண்டும் ஒடுக்கப்பட்டு கொண்டும் தான் இருக்கிறார்கள் என்ற தலைப்பில் நீங்கள் பரவலாக இன்னொரு பயானை கேட்டிருக்கலாம். ஆனால் இன்றைய ஜும்மாவினுடைய அடிப்படை இவை இரண்டும் அல்ல. இவை இரண்டும் கடந்த ஆண்டுகளிலேயே நாம் பேசியிருக்கின்றோம். இப்போது மூன்றாவதான இந்த தலைப்பு இஸ்லாம் பேசக்கூடிய சுதந்திரம். பெண்கள் வெளியே செல்லக்கூடிய நேரத்தில் ஹிஜாப் என்ற உடையை இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, பாதுகாப்பை விரும்பக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. உங்களுடைய இந்த ஹிஜாபை அணிதலை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். இதே நேரத்தில் இந்த பக்கம் ஆண்களுக்கு, அவர்களுக்கு சொல்வதற்கு முன்னதாகவே உங்களுடைய பார்வைகளை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று ஆண்களுக்கும் பெண்களாகிய பெண்களுக்கு உங்களுடைய மறைவை நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள் என்ற இந்த ஹிஜாப் என்ற அடிப்படையான ஒரு அழகான ஒரு சுதந்திரத்தை, இந்த ஆடை முறையை இஸ்லாம் கொடுத்திருக்கின்றது. இதை புரிந்தவர்கள் தங்களுக்கான பாதுகாப்பு சுதந்திரம் என்று சொல்வார்கள் ஹிஜாபை. புரியாதவர்கள் அடிமைத்தனம் என்று சொல்வார்கள். ஹிஜாப் என்ற ஆடை என்பது பாதுகாப்பு சுதந்திரம். மேலிருந்து கீழ் வரை மறைப்பதின் மறைப்பதை கொண்டுதான் ஒரு பெண் உண்மையில் தனக்கான சுதந்திரத்தை அனுபவிக்க முடியும் என்று அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் தெளிவாக சொல்ல முடியும். ஆனால் சுதந்திரம் என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள், சுதந்திரம் என்றால் என்னவென்றே புரியாதவர்கள், சுதந்திரத்திற்கான இலக்கணத்தை புரிந்து கொள்ளாதவர்கள் ஹிஜாப் என்ற பாதுகாப்பு சுதந்திரமான ஆடையை பார்த்து இது அடிமைத்தனம், மூர்க்கத்தனம், பிற்போக்குவாதம் என்றெல்லாம் சொல்வார்கள். இப்படித்தான் இஸ்லாம் பேசக்கூடிய சுதந்திரம். இஸ்லாத்தினுடைய சுதந்திரத்தை ஒவ்வொன்றாக நான் சொல்கின்றேன். ஆழமாக முதல் தளத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். இஸ்லாம் பேசக்கூடிய முதல் அடிப்படையான சுதந்திரமே திருக்குர்ஆனும் சரி ஹதீஸ்களும் சரி, ஒட்டுமொத்த கருத்துக்களையும் நீங்கள் ஆழமாக எடுத்து பார்ப்பீர்களேயானால் மிக தெளிவாக இஸ்லாம் புரிய வைக்கின்றது நமக்கு. இஸ்லாம் என்பதே ஒரு சுதந்திரம்தான். இஸ்லாம் என்ற இந்த மார்க்கமே உங்களுக்கான சுதந்திரம்தான். இந்த உலகத்தில் யார் சுதந்திரமாக வாழ விரும்புகிறாரோ அவர்கள் ஒட்டுமொத்த நபர்களும் இஸ்லாத்தை தழுவட்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற கலிமாவை முழங்கட்டும். அந்த நிமிடம் முதல் அவர் சுதந்திர சுவாச காற்றை அவர் இழுக்க விரும்புவார், அவர் சுவாசிக்க தொடங்குவார் என்ற இந்த சித்தாந்தத்தை, இந்த தத்துவத்தை இஸ்லாம் அடிப்படையாகவே பேசுகின்றது. இதனுடைய ஆரம்பமாக லா இலாஹ இல்லல்லாஹ் இஸ்லாம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உணர்வு பூர்வமாகவே புரிய வைக்கின்றது. சுதந்திர உணர்வை இஸ்லாம் ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய உள்ளத்திலும் விதைக்கின்றது. எங்களுடைய உணர்விலேயே நம்மை படைத்த இறைவன் சுதந்திரம் என்றால் என்ன என்பதை மிக தெளிவாக புரிய வைக்கின்றான். லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த உலகத்தில் நீங்கள் யாருக்கும் அடிமை கிடையாது, அல்லாஹ் ஒருவனை தவிர. அல்லாஹ் ஒருவனுக்கு நீங்கள் அடிமை என்று நீங்கள் இருந்து பாருங்கள். அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம்தான் நான் அடிமை என்பதை உறுதியாக நீங்கள் நம்பி நின்று பாருங்கள். வேறு யாரும் உங்களுக்கு மேலானவர்கள் அல்ல, வேறு யாரும் உங்களுக்கு கீழானவர்களும் இல்லை. நீங்கள் யாருக்கும் அடிமையும் இல்லை, நீங்கள் யாரை அடிமைப்படுத்தவும் கூடாது. அவரவர்களுக்கான உரிமையை அவரவர்களுக்கு சரியாக கொடுங்கள், உங்களுக்கான உரிமையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் இறைவன், அவனுக்கு கீழாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனிதர்களும் அடிமைகள் ஆவீர்கள். இதுதான் இஸ்லாத்தினுடைய உணர்வுபூர்வமான சுதந்திரம் என்பதை மிக தெளிவாக புரிய வைக்கின்றது. அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததுமே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததுமே, படைப்பதற்கு முன்னால் வானவர்கள் அப்செக்ஷன் செய்தார்கள். படைத்ததற்கு பின்னால் வானவர்களை கொண்டு அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஜூது செய்ய சொல்லி ஏவினான். மனிதர்களுடைய படைப்பு எவ்வளவு சிறந்தது என்று யாரேனும் உங்களிடத்தில் கேட்டால், யாரேனும் உங்களிடத்தில் கேட்டால் சந்தோஷமாக சொல்லுங்கள், அல்லாஹுக்கு என்னாலும் கட்டுப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, அல்லாஹுக்கு என்னாலும் மாறு செய்யாத வானவர்களை எங்களுடைய தந்தைக்கு அல்லாஹ் சுஜூது செய்ய வைத்தான் என்று சொல்லுங்கள். நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வானவர்களை கொண்டு அல்லாஹு தாலா சுஜூது செய்ய வைத்து நம்முடைய அந்தஸ்து என்ன, நம்முடைய கண்ணியம் என்ன, நம்முடைய சுதந்திரம் என்ன, நம்முடைய உயர்வு என்ன என்பதை அல்லாஹு தாலா முதல் கட்டத்திலேயே நமக்கு புரிய வைக்கின்றான். இந்த இடத்தில் அல்லாஹு தாலா மிக தெளிவாக ஒரு விஷயத்தை புரிய வைக்கின்றான். சுதந்திரம் என்பது இந்த உலகத்தில் உங்களுக்கு மலிந்து கிடக்கின்றது, ஆனால் நீங்கள் அல்லாஹின் அடிமைகள் என்பதை மறந்துவிடக் கூடாது. ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு, அல்லாஹுக்கு மட்டுமே நாங்கள் அடிமைகள் என்பதை நீங்கள் தெளிவாக விளங்கி அவனுக்கு தவிர நீங்கள் யாருக்கும் அடிமை ஆகாமல் இருக்கும் வரைக்கும் நீங்கள் தான் உண்மையான சுதந்திரம் பெற்றவர்கள், நீங்கள் தான் உண்மையில் சுதந்திரத்தை அனுபவிப்பவர்கள். இதில் குளறுபடி ஏற்பட்டால் அல்லாஹுக்கு அடிமை இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்தாலும், அல்லது அல்லாஹுக்கு அடிமை என்பதை விளங்கிவிட்டு அல்லாஹுக்கு அடுத்ததாக வேறு யாருக்காவது ஷைத்தானுக்கு நீங்கள் அடிமைகளாக மாறுவீர்களேயானால் உங்களுடைய சுதந்திரத்தில் குளறுபடிகள் ஏற்படும். உங்களுடைய சுதந்திரம் உங்களிடமிருந்து பறிக்கப்படும்.
உங்களுடைய சுதந்திரம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்காது. இதற்கு சான்றாகத்தான் அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததும் சுதந்திரமாக சென்று அந்த தோட்டத்திற்குள் நீங்கள் இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். ஆனால் ஒரு பவுண்டரி லைனை அல்லாஹ் போடுறான். சுதந்திரம் என்பது ஹலாலானது, சுற்றி திரியுங்கள், எதை வேண்டுமானாலும் சாப்பிடுங்கள், சந்தோஷத்தில் களிப்படையுங்கள், இது எல்லாம் ஹலால். ஆனால் ஒரு பவுண்டரி லைனை அல்லாஹு தாலா போடுகின்றான். வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இதுதான் எல்லை, நீங்கள் இருவரும் அந்த மரத்தின் பக்கம் நெருங்கக்கூடாது என்று அல்லாஹு தாலா போடக்கூடிய பவுண்டரி லைன். இப்படி பவுண்டரி லைனை போடாமல் அல்லாஹு தாலா சுதந்திரத்தை நமக்கு கொடுத்தால் பின்பு அல்லாஹ் என்ற இறைவன் இருக்கிறான் என்பதற்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். இப்போ சுதந்திரம் என்பதை முழுமையாக அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு வழங்குகின்றான் வித் பவுண்டரி லைன். பவுண்டரி லைனோடு அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். நீங்கள் ஹலாலை மாத்திரமே இன்பத்தோடு சுவைப்பவர்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய மிக அழகான சுதந்திரம். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பவுண்டரி லைனை கிராஸ் பண்ண கூடாது என்று அல்லாஹு தாலா சொல்லி அனுப்புறான். ஆனா கிராஸ் பண்ணிட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட சுதந்திரத்தில் கோளாறுகள் ஏற்படுகிறது, கரடு முரடை அனுபவிக்கிறார்கள். பின்பு குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ, இப்ப எல்லாரும் இறங்குங்க. இங்கு இறங்கக்கூடிய நேரத்தில் மீண்டும் அல்லாஹ் தஆலா சுதந்திரத்தை தருகின்றான். குலிகலக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ, பூமியில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லாம் உங்களுக்கு தான், அனுபவியுங்கள். எதையெல்லாம் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அனுமதித்திருக்கின்றானோ ஒட்டுமொத்த விஷயத்தையும் நீங்கள் அனுபவியுங்கள். ஆனால் ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், பவுண்டரி லைன் மறுபடியும் போடுறான். எது? நேரிய பாதை என்பது என்னிடத்திலிருந்து வரும். நான் கொடுக்கக்கூடிய அந்த பாதையின் அடிப்படையில் தான் உங்களுடைய வாழ்வியலை நீங்கள் வகுத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு முஸ்லிமினுடைய ஆழமான சுதந்திரம் என்பதை புரிய வைக்கின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சுதந்திர உணர்வை அல்லாஹு தாலா மிக தெளிவாக நமக்கு புரிய வைத்து விட்டான். முஸ்லிம்கள் தேசப்பற்று அப்படி இப்படி ஆச்சா போச்சா, சுதந்திர உணர்வை கலந்து நீங்கள் யாருக்கும் அடிமை இல்லை, நீங்கள் யாரையும் அடிமையாக்கவும் கூடாது. நீங்களும் சரி அவரும் சரி, அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம்தான் அடிமைகள். இந்த உலகத்தில் எல்லோரும் சுதந்திரமானவர்கள். அல்லாஹ் போட்டிருக்கக்கூடிய பவுண்டரி லைனை தாண்டாதவரை உங்களுடைய சுதந்திரத்தில் எந்த குளறுபடியும் எந்த குழப்பமும் இல்லை. நீங்கள் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமே அடிமையாக துணிந்து நின்று பாருங்கள். உங்களுடைய சுதந்திர சுவாச காற்றை நீங்கள் மிக அழகாக சுவாசித்துக் கொண்டிருப்பீர்கள். இது முதல் தளம். பின்பு இரண்டாவது தளம், இந்த உலகத்திற்கு வந்ததற்கு பின்னால் அல்லாஹு தஆலா சூரா சாதில் பேசுகின்றான். யா தாவூத் இன்னா ஜஅல்நாக கலீஃபத்தன் ஃபில் அர்த், தாவூதே உங்களை இந்த பூமியில் நாம் கலீஃபாவாக ஆக்கியிருக்கின்றோம். ஃபில் அர்த் ஃபஹ்கும் பைனன் நாஸி பில் ஹக், சத்தியத்தை கொண்டு மக்களுக்கு மத்தியில் நீங்கள் தீர்ப்பை வழங்குங்கள்.
இந்த சத்தியத்தை கொண்டு மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பை வழங்குங்கள் என்ற இந்த வார்த்தை இருக்குது. இந்த உலகத்தில் ஆதிக்க வர்க்கம் என்பது கிடையாது, ஏழை பணக்காரன் என்ற சித்தாந்தம் கிடையாது. மத வேறுபாடுகளை கொண்டு, சாதி வேறுபாடுகளை கொண்டு நீங்கள் பிரித்து ஆளக்கூடாது. ஃபஹ்கும் பைனன் நாஸி பில் ஹக், சத்தியத்தை கொண்டு மக்களுக்கு மத்தியில் நீங்கள் தீர்ப்பை வழங்குங்கள். வலா தத்தபிஇல் ஹவா, மனோ இச்சையை பின்பற்றி விடாதீர்கள். இதுதான் சுதந்திரம். நமக்கு மேலாக இருக்கக்கூடிய தலைவர்கள் சத்தியத்தை கொண்டு நீதமானதை கொண்டு தீர்ப்பு வழங்குவார்களே ஆனால் ஒட்டுமொத்த மக்களுக்கும் சம உரிமை, சம கல்வி, சம மருத்துவம், சமச்சீரான ஒவ்வொரு வசதிகளும் கடைக்கோடி மக்களுக்கும், மேல் தளத்தில் பணக்கார விதத்தில் அரசியல்வாதிகளுக்கு எந்த மருத்துவம் கிடைக்கின்றதோ, எந்த கல்வி கிடைக்கின்றதோ, எதுவெல்லாம் அவர்கள் இந்த உலகத்தில் தங்களுக்கு தாங்களே எடுத்துக்கொள்கிறார்களோ, கடைக்கோடியில் இருக்கக்கூடிய அதே ஏழைக்கும் இப்படி சமநீதி, சமக்கல்வி, சம மருத்துவம் என அனைத்தும் கிடைத்தால் இதுதான் சரியான சுதந்திரம். இதை அல்லாஹு தாலா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அல்ல, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே சுதந்திரம் என்றால் என்ன என்பதை மிக தெளிவாக அரசியல் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா புரிய வைக்கின்றான். யா தாவூத் இன்னா ஜஅல்நாக ஹலீஃபா, உம்மை நாம் இந்த பூமிக்கு ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளராக, ஹலீஃபாவாக நாம் ஆக்கி இருக்கின்றோம். ஃபஹ்கும் பைனன் நாஸி பில் ஹக், சத்தியத்தை கொண்டு மக்களுக்கு மத்தியில் நீங்கள் தீர்ப்பை வழங்குங்கள். இது மக்கள் சுவாசத்தின் சுதந்திர காற்றை சுவாசிக்க ஊன்றுகோலாக இருக்கும். எப்படி பேசி புரிய வைக்கிறான் பாருங்க. ஒட்டுமொத்த மனிதர்களும் சுதந்திரத்தை இந்த பூமியில் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக குர்ஆன் சொல்லக்கூடிய மிக அழகான வழி. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தில் எவ்வளவு போதனை செலுத்தினார்கள். இருபத்தி மூன்றாவது கடைசி காலத்தில் அடிமைகளே இல்லை, நான் ஒட்டுமொத்த அடிமை அடிமைகளையும் உரிமை விடுகின்றேன் என்ற இந்த சித்தாந்தத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக ஆழமாக விதைத்து விட்டு சென்றார்கள். ஹதீஸே குதுசியில் அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஸஹீஹுல் புகாரியில் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. ஸலாசத்துன், மூன்று நபர்கள், அல்லாஹ்வே சொல்றான், மூன்று நபர்கள் நாளை மறுமை நாளையில் அன ஹஸ்முஹும் யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளையில் நான் இவர்களுக்கு எதிராக வழக்காடுவேன். அல்லாஹ் யார்கிட்ட போய் நமக்கு எதிராக வழக்காட போறான்? அல்லாஹ் யார்கிட்டயும் வழக்காடல, அல்லாஹ் தனது கோபத்தை வெளிப்படுத்துறான். நான் இவர்களுக்கு, இந்த மூவர்களுக்கு எதிரானவனாக நான் இருப்பேன் என்ற வாசகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்கிறார்கள். யார் அந்த ஒரு சாரார்? ஒருவர் அல்லாஹ்வின் மீது பொய் சொல், அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்துவிட்டு பின்பு அந்த சத்தியத்தை முறித்து அதில் மோசடி செய்வாரே, இப்படிப்பட்ட ஒருவரின் மீது அல்லாஹ்வின் கடுமையான கோபம் கியாமத் நாளில் ஏற்படும். அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்துவிட்டு அந்த சத்தியத்தை முறித்து மோசடி செய்யக்கூடியவர்களின் மீது. பின்பு இரண்டாவது, சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு மனிதரை பிடித்து விற்றுவிட்டு அவர்களை அடிமைத்தனத்திற்கு கொண்டு செல்வாரே, இவரின் மீது அல்லாஹினுடைய அதீத கோபம் ஏற்படும். நார்மலா வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர், இவரை பிடித்து செல்வந்தர்களிடத்தில் விற்பது ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் இது தடுக்கப்படுகின்றது. ஆனால் இன்றைய அரசியல்வாதிகளால், இன்றைய ஆட்சியாளர்களால் இன்றும் கூட இதை தடுக்க முடியாமல் இன்றும் கூட இதற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றது போலீஸ் படை. சுதந்திரமான ஒருவரை பிடித்து விற்பது இது அல்லாஹ்விடத்தில் கடுமையான கோபத்தை நாளை மறுமை நாளையில் கொண்டு வரும். அதே போன்று மூன்றாவது, ஒரு தொழிலாளி இடத்தில், ஒரு உழைப்பாளி இடத்தில் வேலையை வாங்கிக் கொண்டு வேலையை வாங்கிக் கொண்டு அவருக்கான கூலி கொடுக்காத ஒருவர் இருப்பாரே, இவரின் மீது கடுமையான கோபம், அல்லாஹுடைய கோபம் நாளை மறுமை நாளையில் ஏற்படும் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த மூன்று விஷயத்தில் முதல் விஷயத்தை தவிர மீதமுள்ள இரண்டு விஷயங்களையும் பாருங்கள். ஹுகூகுல் இபாதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். கூலியாட்களுக்கும் தொழிலாளிகளுக்கும் சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு நபரை அடுத்தவர் அடிமையாக்குவதை, விற்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து அவரவர்களுக்கான சுதந்திரத்தில் அவரவர்களை இருக்க விடுங்கள் என்று சொல்கின்றது இந்த ஹதீஸ். இதே போன்று இந்த அடிமை விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். இஸ்லாம் இதில் ஒரு படி மேலே சென்று மிக ஆழமாக கவனம் செலுத்தியிருக்கின்றது. கிதாபத் என்ற ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். அதாவது அடிமைகளிடத்தில் ஒரு தொகை சேர்ந்தால் அந்த தொகையை எஜமானர்களிடத்தில் கொடுத்துவிட்டு அவர்களை விடுதலை பெற்றுக் கொள்ளலாம். இதை பொறுமையா நீங்க அப்புறமா உட்கார்ந்து படிங்க. கிதாபத்தினுடைய முறையை சொல்வதற்கு நேரம் இல்லை, நான் சுருக்கமாக சொல்லிவிட்டு கடந்து செல்கின்றேன். இப்ப கிதாபத்துடைய முறையில் ஒரு அடிமை தன்னுடைய எஜமானிடத்தில் தொகையை கொடுத்து விட்டால் எஜமானர் அவருக்கு உரிமை கொடுத்தே ஆக வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். அதே போன்று எஜமானன் இறந்து விட்டால், அவர் உயிரோடு இருக்கும் வரைக்கும் தான் நீ அவருக்கு அடிமை, அவர் இறந்து விட்டால் நீ சுதந்திரமானவன், அவருடைய பிள்ளை உன்னை அடிமைப்படுத்த முடியாது என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். குர்ஆனுடைய வசனங்களில் நீங்கள் பார்க்கலாம், சத்தியம் செய்துவிட்டு முறித்து விட்டால் அல்லது தன்னுடைய மனைவியை லிஹார் செய்தால், லிஹார் அப்படின்னா தாய்க்கு ஒப்பா மனைவியை பேசுறது, இப்படி பேசிவிட்டால் இதற்கான குற்றப்பரிகாரம் நீங்கள் ஒரு அடிமையை உரிமை விடுவதாகும் என்று குர்ஆன் சொல்லி அடிமையை உரிமை விடுதலை இந்த இடத்தில் இதற்கான பரிகாரமாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றது.
ஒரு கண் தெரியாத ஒருவர் சிரமப்பட்டு செல்லும் போது அவருடைய கைப்பிடித்து நாற்பது முழங்கள் அவருக்கு நீங்கள் அவருக்கு உதவியாக அவரோடு நீங்கள் செல்வீர்களேயானால் கானலஹு கஇத்கி ரகபா, ஒரு அடிமையை உரிமை விட்டவரை போன்றவர் நீங்கள் ஆகிவிடுவீர்கள். வெறும் நாற்பது எட்டு கண் தெரியாத ஒருவரை கைப்பிடித்து நீங்கள் அழைத்து சென்று அவருக்கு உதவி செய்தால் ஒரு அடிமை. அப்ப எண்பது எட்டு ரெண்டு அடிமை, நூத்தி இருபது எட்டு மூன்று அடிமைகள் உரிமை விட்ட நன்மை. அப்போ நூத்தி இருபது எட்டு, நூத்தி அறுபது எட்டு, இருநூறு எட்டு என்று செல்ல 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 அவருக்கு நீங்கள் எத்தனை எட்டுக்கள் சென்று கொண்டு உதவி செய்வீர்களோ நாற்பது நாற்பது எட்டுக்கும் ஒவ்வொரு நாற்பது எட்டுக்கும் ஒரு அடிமையை உரிமை விட்ட நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பான் என்ற அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஅஜமுல் அவ்சத்திலே நீங்கள் பார்க்கலாம். ஒரு மனிதர் தனது அடிமையை உரிமை விட்டார். ஒரு மனிதர் ஏதோ ஒரு நன்மைக்காக தனது அடிமையை உரிமை விட்டார். இப்படி உரிமை விட்டு விட்டால் உரிமை விட்ட அந்த நபர் இருக்கிறாரே, அதாவது அடிமையாக இவரிடத்தில் இருந்தவர், அவருடைய ஒவ்வொரு உடல் உறுப்புக்கும் பகரமாக, அவருடைய ஒவ்வொரு உடல் உறுப்புக்கும் பகரமாக உரிமை விட்டவருடைய உடல் உறுப்புகளை அல்லாஹு தாலா நரகத்திலிருந்து வெளியாக்குகின்றான் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸை பாருங்கள். மன் காத்தல முஆஹதன் லம் யரஹ் ராயிஹத்தல் ஜன்னா. நீங்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்ற ஹலீஃபாவாக ஆகிறீர்கள், இஸ்லாமிய ஆட்சிக்கு தலைவராக நீங்கள் வருகிறீர்கள். இப்படி வரும்போது உங்களுக்கு கீழாக முஸ்லிம்களும் இருப்பார்கள், முஸ்லிம் அல்லாதவர்களும் இருப்பார்கள். முஸ்லிம் அல்லாதவர்களிடத்தில் நீங்கள் உடன்படிக்கை செய்ய வேண்டும். இப்படி உடன்படிக்கை செய்ததற்கு பின்னால் அநியாயமான முறையில் அவர்களை நீங்கள் கொலை செய்துவிட்டால், நல்லா கவனிக்கணும், இஸ்லாம் சுதந்திரத்தையும் பேசுகின்றது, மனிதாபிமானத்தையும் பேசுகின்ற இந்த ஹதீஸில் ஒரு நீதமான ஆட்சியாளர் யார் என்பதையும் பேசுகின்றது. ஒட்டுமொத்த விஷயத்தையும் ஒரே ஹதீஸில் வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழாக வாழக்கூடிய முஸ்லிம் அல்லாத மனித மனிதர்களிடத்தில் ஹலீஃபா ஒருவர் உடன்படிக்கை செய்ததற்கு பின்னால், அவர்களோடு ஒப்பந்தம் போட்டதற்கு பின்னால் அவர்களில் யாரையாவது ஒருவரை இவர் கொலை செய்வாரையானால் மன் காத்தல முஆஹதன் லம் யரஹ் ராயிஹத்தல் ஜன்னா, சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார் என்பதல்ல, சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டார் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதுவும் சஹீஹுல் புகாரியினுடைய ஹதீஸ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அடிமைகளை உரிமை விடக்கூடிய இந்த விஷயத்தில் மிக தெளிவாக குர்ஆனும் ஹதீஸும் மீண்டும் மீண்டும் சுதந்திரமாக இருக்க செய்யுங்கள், சுதந்திரமாக இருக்க செய்யுங்கள், மனிதர்களுக்கு அவர்களுக்கான உரிமையை கொடுத்து விடுங்கள், இங்கு யாரும் பெரியவர் சிறியவர் இல்லை, ஒட்டுமொத்த நபர்களும் அல்லாஹ்வின் அடிமைகள் என்ற சித்தாந்தத்தை, இந்த விஷயத்தை முழுக்க முழுக்க இஸ்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பூமியில் அனுப்புவதற்கு முன்பிருந்தே இந்த அழகான கோட்பாட்டை இஸ்லாம் நமக்கு சொல்லிக்கொண்டே வருகின்றது.
எங்கெல்லாம் அடிமைத்தனம் தலை ஓங்குகின்றதோ அங்கிருந்தெல்லாம் அவர்களுக்கான சுதந்திரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இப்போது மூன்றாவது தளம், இரண்டு தளங்களை பார்த்தோம். மூன்றாவது தளம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அடிமைப்பட்டு கிடப்பதென்பது உன்னுடைய கோழைத்தனம். அடிமைப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இஸ்லாத்திற்கும் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மாற்றமான விஷயம் உன்னுடைய அமீரிடம் இருந்து, உன்னுடைய அரசனிடம் இருந்து, உனக்கு மேலாக இருப்பவனிடம் இருந்து நீ பார்த்தால் இன்ன அஅலமல் ஜிஹாதி கலிமத அத்லின் இந்த இந்த சுல்தானின் ஜாயிர். நீ எப்போது இது போன்ற அநியாயங்களை பார்க்கிறாயோ, ஜிஹாதுகளில் மகத்தான ஜிஹாத், ஜிஹாதுகளில் சரியான ஜிஹாத் என்பது பிகலிமத்தி அத்லின், நீதமான சொல்லை கொண்டு இந்த சுல்தானின் ஜாயிர், அடக்குமுறையை கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த அரசனுக்கு எதிராக நீ நிற்பதுதான் சிறந்த ஜிஹாத், அஅலமுல் ஜிஹாத், ஜிஹாதுகளில் மகத்தான ஜிஹாத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். திர்மிதியில் பதிவாக்கப்பட்ட ஹதீஸ். இப்போது நான்காவது தளம், உன்னிப்பாக கவனியுங்கள். மண்ணை நேசித்து விட்டு, மண்ணை நேசித்து விட்டு மக்களுக்கு துரோகம் செய்துவிட்டு சுதந்திரத்தை பேசக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள் நாட்டில் வாழ்கிறார்கள்? மண்ணை நேசிக்கிறோம் என்று சொல்வார்கள், மண், இந்த மண்ணை நேசிக்கிறோம் என்று பாடல்கள் வைப்பார்கள். வந்தே மாதரம் என்று இணை வைக்கக்கூடிய பாடல்களை ஒட்டுமொத்த மக்களின் மீதும் திணிப்பார்கள். இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு மனிதர்களுக்கு எங்கேடா சுதந்திரம் என்று கேட்டால் அது இல்லை, அது கிடையாது. புல்டோசரை வைத்து வீட்டை இடிப்பார்கள், அநியாயமான முறையில் பள்ளிவாசல்களுடைய ஒலிபெருக்கிகளை இறக்குவார்கள், மதரசாக்களை போட்டு பூட்டுவார்கள், மாட்டுக்கறி சாப்பிட்டால் அவனை கொன்று புதைப்பார்கள், உணவுகளில் பார்ஷியாலிட்டி, உடைகளில் பார்ஷியாலிட்டி, பிரிவினைவாதம். எங்கெல்லாம் பிரிவினைவாதம் இல்லையோ அதிலெல்லாம் பிரிவினைவாதத்தை புகுத்தி மனிதர்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்தி கொஞ்சம் நஞ்சமாக இருந்த சுதந்திரத்தை எல்லாம் நாசமாக்கி ஒட்டுமொத்த மக்களையும் அடிமைப்படுத்திவிட்டு வந்தே மாதரம் ஜனகன மனகதி என்று சொல்வார்கள். இது போன்ற விஷ கிருமிகளிடமிருந்து மிக ஜாக்கிரதையாக இருங்கள். சுதந்திரம் என்பது மனிதர்களை முதலில் நேசிப்பது. இங்கு வாழக்கூடிய சக மனிதன் அடுத்த மனிதர்களை எப்போது மதிக்கின்றானோ, அவர்களுக்கான கண்ணியத்தை எப்போது சரிவர கொடுக்கின்றானோ, அவர்களுடைய எந்த விதமான சுதந்திரத்திலும் தலையிடாமல் எப்போது ஒரு மனிதன் இருக்கின்றானோ, இதுதான் உண்மையான சுதந்திரம். அவரவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அவரவர்களுக்கு லஞ்சம் கொடுக்காமல், லஞ்சம் வாங்காமல், எந்த விதமான பேரமும் இல்லாமல், எந்த விதமான ரெக்கமெண்டேஷனும் இல்லாமல், அவரவர்களுடைய திறமைக்கு ஏற்ப அவரவர்களுடைய விஷயங்கள் அவர்களுக்கு கொடு கிடைக்க வேண்டியது கிடைத்து விட்டால் இதுதான் சுதந்திரம். ஆனால் இந்த விஷயத்தில் எல்லாம் எல்லாம் பேன் பண்ணி வச்சிருக்கிறான். ஆனால் ஆகஸ்ட் பதினைந்து வந்தால் கொடியை ஏற்றுவார்கள், சல்யூட் அடிப்பார்கள், சட்டை பையில் கொடியை குத்துவார்கள், பின்பு மிட்டாயை வழங்குவார்கள், சுதந்திரத்தை பற்றி பேசுவார்கள். யாருக்கு இந்த நாடகம் தேவை? எதற்கு? இது இல்ல சுதந்திரம். சுதந்திரம் என்பது ஷேக்குவாரா கூறியதை போன்று எந்த நாட்டு மக்கள் அடிமைப்படுத்தப்படுகிறார்களோ, எந்த நாட்டு மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ அந்த நாடுதான் என்னுடைய தாய் நாடு. அவர்களுக்காக நான் குரல் கொடுப்பேன். எதுவெல்லாம் உயர் மட்டத்தில் இருப்பவர்களுக்கு கிடைக்கின்றதோ, கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் அது என்று இந்த நாட்டில் கிடைக்கின்றதோ அதுதான் ஆழமான உண்மையான சுதந்திரம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாமியர்களாகிய நாங்கள் உண்மையில் சுதந்திரத்தை பேணுபவர்கள். சுதந்திரத்தை நாங்கள் போற்றுகின்றோம். சுதந்திரம் என்பது நீங்கள் காட்டக்கூடிய பிரிவினைவாதம் அல்ல. பக்கத்து வீட்டில் கதவை தட்டி நீ சாப்பிட்டாயா என்று கேட்டு அவனுக்கு உணவில்லையானால் எங்களுடைய சால்லாவில் ஒரு டம்ளர் தண்ணீரை சேர்த்து அவனுக்கு கொண்டு சென்று கொடுப்போமே, அவர் யாராக இருந்தாலும் நாங்கள் சுதந்திரத்தை பேணுகின்றோம். நீங்கள் சுதந்திர பாடத்தை எங்களுக்கு விதைக்க வேண்டாம். எங்களுடைய சுதந்திரம் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம்தான் நாங்கள் அடிமைகள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களும் சக மனிதர்கள் ஆவார்கள். அவர் கருப்பாக இருக்கட்டும், வெள்ளையாக இருக்கட்டும், அவர் எந்த மொழி பேசட்டும், அவர் எந்த இனத்தை சேர்ந்தவராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர் எந்த மதத்தை சேர்ந்தவரானாலும் இருக்கட்டும், மனிதர்களுக்கு மத்தியில் பிரிவினைவாதத்தை நாங்கள் பேச மாட்டோம். இதுதான் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக ஆழமான சுதந்திரம். இதுதான் உண்மையில் சுதந்திரமும் கூட. எங்களுக்கு நீங்கள் சுதந்திர பாடத்தை எடுத்து காட்ட வேண்டாம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சுதந்திரம் என்ற இந்த வாசகத்தை நீங்கள் ஏதோ எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திரம், சுதந்திரம் என்பதையே இவர்கள் தான் புதியதாக அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள் என்றெல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டாம். சுதந்திரத்தை இஸ்லாம் மனிதரை அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கும் போதே சுதந்திரம் என்றால் என்ன என்பதை மிக தெளிவாக சொல்லிவிட்டான். அல்லாஹ் ஒருவனுக்கு நீங்கள் அடிமையாக இருக்கும் வரை, ஹலாலில் மட்டும் உங்களுடைய கை நனைக்கும் வரை, ஹராமை உங்களுடைய கை தொடாத வரை நீங்கள் தான் உலகத்தில் உண்மையான சுதந்திரத்தை சரியாக பேணுபவர்கள். சுதந்திர உலகத்தில் நீங்கள் வாழ்கிறீர்கள். உங்களுடைய பர்சக் சுதந்திரமாக இருக்கும், உங்களுடைய ஆகிரத் சுதந்திரமாக இருக்கும். அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு இதைத்தான் அந்த ஹிஜாபிலே நான் சேர்த்தேன். ஹிஜாப் என்பது பாதுகாப்பு சுதந்திரத்தை போன்று அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் நான் அடிமை என்பதை நீங்கள் இணைத்துக் கொண்டால் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு சுதந்திரம் உங்களுடைய வாழ்க்கை முழுவதையும் இம்மையும் மறுமையையும் சுற்றி வளைத்திருக்கும். இந்த சுதந்திரத்தில் தான் நாம் இருக்க வேண்டுமே தவிர அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சுதந்திரத்தை கலைத்துவிட்டு நாம ஒரு சுதந்திரம் என்று பேசிக் கொண்டிருந்தால் அது சுதந்திரம் அல்ல, அது கரடுமுரடான பாதையில் கொண்டு போய் சேர்க்கும். அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட இணை வைப்பில் இருந்து நம்மை பாதுகாப்பானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கிருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.